வணக்கம். தெய்வத்தின் குரல்ல அத்வைதம் பகுதி ரெண்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நேத்தோட தொடர்ச்சி தான். ஒரு காலத்தில் நமக்கு சாந்த குணமும் இருக்குதுங்க, மற்றொரு சமயத்தில் கோபமும் இருக்குது. ஆனால் ரெண்டு அவஸ்தையிலும் இருப்பவங்க ஒருத்தரே என்பதை அனுபவத்தில் தெரியுது. அவஸ்த பேதங்களில் நம்முடைய முகம், கை, கால் எல்லாவற்றின் போக்கும் மாறும். காலபேதத்தால் குழந்தை கி கிளமாகிற போது தேக தேகம் கூட வேறாக மாறுது. இது விவகார உலகத்தில், ஸ்வப்ன உலகத்திலோ கேட்கவே வேண்டாம். நம் ஒருவருடைய மனசிலிருந்தே பல பேருடைய ரூபங்கள், பலவேறு இடங்கள், பலவேறு காலங்கள் எல்லாம் கனவுல உண்டாகுது. நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற காரியங்களை எல்லாம் கனவுல செய்வதாக பார்க்குறோம். இந்த மாதிரி அவஸ்த பேதங்கள்ல ஒன்றுக்கொன்று விரோதமான காரியங்களை செய்தாலும் வேறு வேறு விதமான தேகமும் மனசும் இருந்தாலும் எல்லா அவஸ்தைகளிலும் இருப்பவங்க ஒருவரே என்பதை தெரியுது. இந்த உலகமும் ஒரு கனவு தான். உலக வாழ்வு மாயாஜுரத்துல வந்து ஜன்னி என்று தெரிந்து கொண்டோன்னா உண்மையில எல்லாம் ஒண்ணுன்னு உணர்வோம். நம் கனவுல நம் ஒருத்தரின் மனமே இத்தனை பேரை சிருஷ்டித்த மாதிரி மகா பெரிய மனசு ஒன்றின் எண்ணங்கள் தான் இத்தனை ஜீவராசிகளும் என்று தெரியும். மற்றொருவர் நம் எழுதிய புஸ்தகத்தை கிழிச்சாங்கன்னா அவனும் நாம் தான்னு உணர்வோம். விவகார உலகத்துல எழுதியவங்களும் கிழிப்பவரும் வெவ்வேறு தேகத்துல இருப்பதனால வாஸ்தவத்துல உள்ளே இருப்பவங்கள் வேறாக வேறாகி விட மாட்டாங்க. எல்லாவற்றுக்கும் உள்ளேயே இருப்பது ஒண்ணுதாங்க. அதுதாங்க அந்த பரபிரம்மன். நம்ம எல்லாமே ஆத்மாதான். நமக்குள்ள எல்லாருக்குள்ளுமே அந்த பரமாத்மா இருக்காங்க. இப்ப ஒருவர் நம்ம அடித்தாலும் வேறொருவர் நம் தம்மை அடிப்பதாக நினைப்பது தப்பு. நாமே நம்மை அடித்து கொள்கிறோம் என்பதுதான் சத்தியம். இது சாத்தியம் சத்தியம் இல்லை என்றால் சுவாமி அல்லது பிரம்மத்துக்கு புறம்பாக இன்னொன்னு இருக்கணும். அப்படின்னா அது எங்கிருந்து வந்தது? அது எதை கொண்டு எதை கொண்டு பண்ணப்பட்டது? அப்படி பண்ணினவன் யார் என்ற கேள்வி வருது. இப்ப நாம் அறிவுள்ள ஜீவர்கள் என்றும் அறிவில்லாத ஜட பிரபஞ்சம்னு இருக்கிறோம். ஜட பிரபஞ்சத்தை நாம் உண்டு பண்ணல. அதே மாதிரி ஜட பிரபஞ்சம் நம்மை உண்டு பண்ணவில்லை. அறிவில்லாத அது எப்படி தானாக ஒரு காரியத்தை பண்ண முடியும்? அதிலும் அறிவில்லாத ஜடம் எப்படி அறிவுள்ள ஜீவனை உண்டாக்க முடியும்? அறிவில்லாத ஜட பிரபஞ்சம் அனாதி காலமாக ரொம்பவும் சிரமத்தோடும் நடந்து வருது. நான் அது ஒரு பேரறிவு தான் படைத்து நடத்தி வர வேண்டும். அந்த பேரறிவு வேறு ஏதோ வஸ்துவை கொண்டு பிரபஞ்சத்தை படைச்சதுன்னா அந்த வேறொரு வஸ்து எப்படிதானே வந்ததுன்னு கேள்வி வருது.
அதனால தான் பேரறிவே தான் இப்படி தன்னைத்தானே த ஜட பிரபஞ்சமாக காட்டிக்கொள்ளுது என்க என்றாகிது. அப்புறம் இந்த ஜீவர்கள் இருக்கிறோமே, நாம் நாமாகவே உண்டானோம். ஜீவராசிகளில் ஒவ்வொரு இனமும் ஒரே விதமான சுபாவங்கள், குணவிசேஷங்கள், சரீர அமைப்பு ஆகியவற்றோடு இருப்பதை பார்த்தால் அது அதுவும் தனித்தனியாக இப்படி உண்டாகியிருக்க முடியாதுன்னு நிச்சயமாகுது. ஆனபடியால் இந்த ஜீவ சமூகம் முழுவதையும் ஒரு பேரறிவு தான் படைத்திருக்கிறது என்றாகுது. ஜீவனுடைய அறிவு வேறு எங்கிருந்தோ வரலங்க, அந்த பேரறிவின் வேலைதான்னு தெரியுது. ஒரே பிரம்மம் மாயா சக்தியால பலவற்றை போல் தெரியுது என்பதுதான் அத்வைதம். ஜகத் முழுவதையும் இந்த மாதிரி ஒன்றாக பார்க்கும் மனோபாவத்தை பழக்கி கொள்ளணும். எல்லாம் ஒன்றானாலும் தானும் பிறகும் வேறு வேறாக இருக்க முடியாது. இந்த நிலையில ஜகத்தும் கூட அறியப்படுகின்ற வஸ்து ஒன்று, அறிபவனாகிய தானே அது என்ற அனுபவம் வந்து விடும். இப்ப கை நாமாக தோன்றுது, கால் நாமாக தோன்றுது, உடம்பு நாமாக தோன்றுது. இதே போல உலகனைத்தும் நாமாகி விட வேண்டும். இப்படிப்பட்ட ஞானம் ஒருவருக்கு அனுபவத்துல வந்தா அவங்க சண்டாளனாயிருந்தாலும் அவன்தான் பண்டிதன். ஆச்சாரியால் இதை மனிசா பஞ்சகத்தில் எடுத்து சொல்கிறார். இந்த ஞானம்தான் மாறாத ஆனந்தமான மோட்சம். இந்த சரீரத்தில் இருக்கும்போதே அனுபவிக்கக்கூடிய மோட்சம்.